காமே கேனே கிட்ட கொண்டு வந்து டாக்டர் போட்டு விட்டு வரेंगे உத்தரவு என்ன ஓ சரயன்மார்கள் பிள்ளைகள் ரெண்டுவரை கைமீட்டாக நடை மீர முகாட்டறிய கொண்டு வந்தார்கள் அவர் பெரிய வேப்பமர மூடுாம் அவர் வேப்பமர மூடியில் பிள்ளைகளை போட்டு திரும்பி பார்க்காம சென்று")[இன்றை] செல்ச்சையும் மீத அதிவாகுமே வேப்பமர மூட்றே மாட்ட வராதாங்க அப்படி வாண்ட வரக் குனாலையிலே இப்பிடியே நடந்து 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 அம்மா தக்குபினாக இருக்கின்றார் ஒரு தியாகபகு அப்படி அண்ணா நீ hey. <laughs> Me, <laughs> அதாவது <imitation> <imitation> बूढ़ कौन करूँ रावतरों अरे अपन चल रहे हैं कर रहे हैं ना यबी मतलब अपने तो प्याज़ और वाह यबी प्याज़ और एडी एडी तांग जो संजय ने पागियों पर विशिष्ट रिमाड़ी कैडी

என்னைக்கு வரவா அப்படி எங்க அம்மா வசிக்கும் என்ன அபடியே இந்த வழியில எனக்கு ஒரு ஆடு மேயிற மலை ஆகட்டும் இந்த இடத்துக்கு யார வழி செங்காட்டில் போறவங்களுக்கு என்னக்கும் கொடுத்தாய் அண்ணா என்னமா இந்த காட்டிலேgetElementById வந்துருளக்னா அங்கி நான் போய் வரிக்கிந்து காட்சி அண்ணா காட்டுக்குள்ள போறியா இந்த பொட்டக்கிறத போறா வரலை அண்ணா அங்கி அம்மா இன்னைக்கு நம்ம கூட யாராவது வந்தங்களா நான் ஒரு ஆமா கூட யாராவது வர போறீங்களா நான் சமளிக் போய் இல்ல அண்ணா ஏய் என்னல அடிக்கடி வந்து போனா சரியா மாட்டோம் அபே அப்ரியேத்தி கை சங்காரத்திய வந்தா நிஷ்கியமானவ ஆமா கூட்டேவே போற வேண்டிய

oh <laughs> பார்த்தியாறை என்னை கொண்டவர் என்னை காப்பாற்றி வேண்டிக்கின்றார்